ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த வெல்டிங் மிஷின் வாங்கினோம். ஆன் பண்ணி பார்க்கும்போது லைட்டும் எரியல, பின்னாடி ஃபேனும் ஓடலை. கொடுக்கும் போதே ரிப்பேர்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி நம்மளே கழட்டி பார்த்துக்கலான்ட்டு கழட்டி பார்த்தோம். எங்களுக்கு இதை பற்றி தெரியாதனால நாங்கள் யூடியூப்ல இதை தேடி பார்த்தோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கரண்ட் வேறு மெயின்லாம் இதில் தான் வரும். இந்த இடத்துல ஏற்கனவே வந்து சால்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதனால இதை கழட்டி நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். பார்த்தா இது நல்லா தான் இருந்துச்சு. வேற என்ன ரிப்பேர் ஆகுன்னு தேடி பார்க்கும்போது தான் இந்த மோஸ்ஃபெட்டுன்றது ரிப்பேர் ஆகுன்னு சொன்னாங்க. அதை செக் பண்ணி பார்க்கும்போது இதில் மொத்தம் 4 மோஸ்ஃபெட் இருக்கு. அதில் 2 வந்து ரிப்பேர் ஆகுச்சு. அதை கழட்டியாச்சு.
டவுன் ஹால் ரோடுக்கு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட விலை 170 ரூபா.
இதை இப்போ சால்டிங் பண்ணிடுவோம். இப்போ இதை மாட்டி ஆன் பண்ணி பார்த்துக்கோம். இப்போ எல்லாம் வேலை செய்யுது. இதே மாதிரி பொருள் நீங்கள் ஏதாவது வாங்கி ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அது என்ன பொருள், எப்படி சரி பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.